வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த இந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறத தமிழ்நாடு திட்டமிட்டு செய்யுது. வட இந்தியர்கள் ஏன் தமிழ் படிக்கலைன்னா, இவங்க தமிழ்நாட்டுக்காரங்களாம் த ஹிந்தி படிக்க மாட்டேங்கிறாங்க, அதனால தான் வட இந்தியர்கள் தமிழ் படிக்க மாட்டேங்கிறாங்கலாம் கூட அவங்க பிரச்சாரம் செய்கிறாங்க. தொடர்ந்து தமிழ்நாடு இப்படி இருக்குது அப்படின்னு அப்படி வட இந்தியர்கள், அங்கே உள்ள அமைச்சர்கள், ஒன்றியத்தில் உள்ளவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி மைய நீரோட்டத்தில் கலக்காமல் இருக்குது, ஹிந்தி படிக்க மாட்டேங்குது, ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு தப்பான விஷயம் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை தமிழ்நாட்டின் மீது வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் இந்த விமர்சனத்துடன் செய்து ஒரு பொது கருத்துருவை வந்து உருவாக்குவாங்க. என்ன தெரியுமா? ஹிந்தி படிக்காட்டி வேலை கிடைக்காது, ஹிந்தி படிக்கலைன்னா ஃப்யூச்சரே கிடையாது, ஹிந்தி படிக்கலைன்னா உனக்கு எந்த தொழிலுமே செய்ய முடியாது.
பொய்ய சொல்லாதீங்க. பாலிவுட் படத்துக்கு நீங்க நாளைக்கும் போய் டைரக்ட் பண்ணணும்ல, எங்க ஹிந்தி படிக்காமலே போய் பாலிவுட்ல டைரக்ட் பண்ணுங்களா பார்க்கலாம்.
ஒருத்தன் டாக்டர் படிக்கிறதுக்கு பயாலஜி நாலேஜ் இருந்தால் போதும், இன்ஜினியரிங் நாலேஜுக்கு அவனுக்கு மேக்ஸ் நாலேஜ், கெமிஸ்ட்ரி நாலேஜ் இருந்தால் போதும், அக்ரிக்கு அவனுக்கு biology knowledge, physics, chemistry knowledge இருந்தால் போதும். ஆனால் ஹிந்தி படித்த ஒருத்தன் எந்த தொழில் அறிவை வளர்த்துக்க முடியும்? அதுக்கு பதில் கிடையாது. ஆனால் ஹிந்தி படித்தா வேலை கிடைக்கும், ஹிந்தி படித்தா வேலை கிடைக்கும், ஹிந்தி படித்தா நீ பெரிய ஆளாயிடலாம், ஹிந்தி படித்தா நார்த்தில் போய் வேலை பார்க்கலாம். நார்த்துக்கு போய் வேலை பார்க்கணும்னு எந்த தமிழனாவது நினச்சி பார்ப்பானா? எவனாவது உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் ராஜஸ்தானுக்கும் போய் படித்து முன்னேறுவேன் அப்படின்னு எந்த தமிழ்நாட்டுக்காரன் திருச்சிலையும் மதுரையிலையும் எவனாவது பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? தாம் பிள்ளை உத்தரப்பிரதேசத்துக்கும் ராஜஸ்தான் போகிறத எந்த தமிழ்நாட்டுக்காரனும் விரும்புவானா? போனால் பெங்களூர் போங்குவான், சென்னை போங்குவான், இல்லைன்னா ஹைதராபாத்துங்குவான், இல்லைன்னா மகாராஷ்டிரா தானே போவான், இல்லைன்னா ஃபாரின் போகிறது. இப்படித்தான் ஒரு நல்லா படித்து தான் பிள்ளை நல்லா வரணும்னு நினைக்கிறேன்னு நினைப்பான். ஆனால் ஹிந்தி படித்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? ராஜஸ்தான், ராஜஸ்தானில் என்ன இருக்குது? ராஜஸ்தானில் இருக்கவங்க இங்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, பீகாரில் இருக்கிறவங்க இங்கெல்லாம் வர்றாங்க, ஊப்பி மாப்பி எல்லாம் இங்கே தானேங்க வர்றாங்க. கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சென்னைக்கும் மதுரைக்கும் வந்து வேலை தேடி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஹிந்தி படித்தா மிகப்பெரிய ஆளாக ஆகலாம் அப்படிங்கிற ஒரு பொய்யை நல்லா தெரிஞ்சவங்க கூட பேராசிரியராக இருப்பாங்க, பெரிய டாக்டர்ஸாக இருப்பாங்க. ஆனால் வலதுசாரி மனநிலையில், பிஜேபி ஆதரவு மனநிலையில் உள்ளவங்க எல்லோருமே தமிழ்நாட்டில் ஹிந்தி படிக்காமல் கெடுத்து போயிடுச்சுங்க, ஹிந்தி படிக்க விடாமல் தமிழ்நாட்டை கெடுத்துட்டாங்க. ஆனால் ஹிந்தி படிக்காத தமிழ்நாடு தான் டாப்பில் இருக்குது. ஹிந்தி படித்து ஹிந்தி மட்டுமே தெரிஞ்சு அவங்க ரொம்ப கீழான நிலையில் இருக்கிறாங்க தமிழ்நாட்டை விட. இது எத்தனை தடவை புள்ளி விவரத்தோட ஆதாரத்தோட சொல்கிறது. ஆனாலும் மீண்டும் மீண்டும் ஹிந்தி படித்தா பெரிய இது அப்படிங்கிற மாதிரியே விஷயத்தை பரப்புகிறாங்க. அதற்கு சரியான ஆதாரத்துடன் தரவுகளுடன் மறுப்பான வீடியோ இப்போ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. என்னன்னா, ஒரு ஒருத்தவங்க பேசுகிறாங்க, என்னது அவங்க வலதுசாரி சிந்தனையாளர் தான், அவங்க பேசுகிறாங்க, இங்கே பாருங்கள், ஹிந்தி படிக்காமல் போனதுனால உங்களுக்கு வந்து இனி வட இந்தியாவில் வாய்ப்பு இல்லை, சினிமா ஷூட்டிங் இருக்கிற பலருக்கு வந்து வட இந்தியாவில் வாய்ப்பு போயிடும், ஹிந்தி தெரியாட்டி உங்களால் ஹிந்தி படம் எடுக்க முடியாது, இப்போலாம் அந்த பேன் இண்டியா கான்செப்ட்லாம் வருதுல்ல, நிறைய பேர் அந்த கனவுல வர்றாங்களே. அதனால் பசங்களை பார்த்து ஐயோ ஒரு தமிழ் இங்கிலீஷை தவிர வேறு எதுவும் தெரியாதா, ஐயோ ஹிந்தி தெரியலட்டா உன்னால் அங்கே போய் ஷூட் பண்ண முடியாது, அவ்வளோதான் ஒரு பெரிய வாய்ப்பு, நான் கோடிக்கணக்கான பணத்தை இழந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லி விட்றாங்க.
பொய்ய சொல்லாதீங்க. பாலிவுட் படத்துக்கு நீங்க நாளைக்கு போய் டைரக்ட் பண்ணணும்ல, எங்க ஹிந்தி படிக்காமலே போய் பாலிவுட்ல டைரக்ட் பண்ணுங்களா பார்க்கலாம்.
ஆனால் யதார்த்தத்தில் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலேயே அமிதாப் பச்சனை இயக்கிய பாக்யராஜ் நான் எனக்கு தெரிந்த அரைகுறை ஆங்கிலத்தை சொல்லிதான் அந்த படத்தையே எடுத்தேனே ஒழிய ஹிந்தி அப்போது கூட நான் பேசவில்லைன்னு பாக்யராஜ் பேசியிருக்கார்.
அமிதாப் பச்சனுக்கு இங்கிலீஷில் தான் நான் கதை சொல்லி ஆக்ரி ரஸ்தா படமே எடுத்தேன். எந்த அளவுக்கு இங்கிலீஷில் நான் சொல்லியிருப்பேன் நீங்களே யோசனை பண்ணி பாருங்க.
ஏஆர் முருகதாஸ் நான் அமீர்கானிடம் கஜினி படத்தை ஹிந்தியில் எடுக்கும்போது இங்கிலீஷை வைத்தே மேனேஜ் செஞ்சேன், ஏன்னா ஹிந்திலாம் எனக்கு தெரியாது, இப்பயும் எனக்கு தெரியாது, நான் ஹிந்தியெல்லாம் கற்றுக்கல, இங்கிலீஷ் வச்சே மேனேஜ் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிறாரு.
Was there any communication gap? How do you used to instruct him?
Not really. We managed.
You managed?
Yeah.
Did you play dumb charades?
Very less dialogue, no, for that another character, this character.
Kamalahasan ஒரு முறை பேட்டியில் சொல்லும் போது சொல்கிறாரு, நான் வந்து மணிரத்னம் சார் வந்து மும்பையிலே படித்தவர், மும்பையில் படித்தவர் ஒரு வரி கூட அவருக்கு வந்து ஹிந்தி தெரியாது, ஹிந்தி கற்றுக்கணும்னு அவர் நினைக்கவே இல்லை அப்படிங்கிறாரு.
மணிரத்னம் ஹிந்தி பேச மாட்டார், ஹிந்தி தெரியாது, பட் பாம்பேல தான் படிச்சாரு. அது ஒரு வீம்பு, என்ன தெரியாது. அவர் தான் ஏர்லியஸ்ட் ஹிந்தி தெரியாது போடான்னு நினைக்கிறேன்.
மணிரத்னம் இந்தி ஆக்டர்ஸை வச்சு ஹிந்திலையும் தமிழ்லையும் படம் எடுத்து வருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அப்பேற்பட்ட மணிரத்னம் எனக்கு ஹிந்தி தெரியாதுங்கிறாரு. மும்பையில் படித்தவர் ஹிந்தி கற்றுக்க மாட்டேன்னு இருக்கார். தமிழ் இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது. மணிரத்னம் தமிழை பிரைட்டாக பேசுவாரான்னு தெரியல, அவங்களாம் இங்கிலீஷை வச்சே நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசியிருக்கிறாங்க. இதை கமலஹாசன் வெளிப்படையாக சொல்கிறார். சொல்லிட்டு அவர் ஒரு வார்த்தை சொல்கிறார், ரொம்ப முக்கியமான வார்த்தை, ஹிந்தி தெரியாது போடா அப்படிங்க என்பதை மணிரத்னம் தான் முதலில் சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறார். அது உண்மைதானே? ஓ மொழியை கற்றுக்கிட்டு ஓ மண்ணிலேயே நாங்கள் வந்து ஓ மொழியை கற்றுக்கிட்டு தான் உன் மண்ணில் சாதிக்கணும்னு அவசியம் இல்லை, எங்களுக்கு உலக மொழியான ஆங்கிலம் இருக்குது, அதனால் நாங்கள் மும்பையில் இருந்தாலும் உத்தரப்பிரதேசத்தில் இருந்தாலும் டெல்லியில் இருந்தாலும் எங்களுக்கான உதவி செய்வதற்கு ஆங்கிலம் இருக்குது, அதனால் எங்களுக்கு ஹிந்தி பேசுகிற மண்ணிலே போய் நாங்கள் சினிமா எடுப்போம், சாதிப்போம், எல்லாம் பண்ணுவோம், ஆனால் ஹிந்தி தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை என்பதை நாம் சொல்லலை, திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் சொல்ல, அரசியல்வாதிகள் சொல்லலை, தனித்தமிழ் பற்றாளர்கள் சொல்ல, இந்த எந்த அரசியலிலும் ஈடுபடாத, அரசியல் குறித்து எந்த பார்வையும் எந்த அறிக்கையும் போராட்டத்திலும் ஈடுபடாத, பொருளீட்டுவதை மட்டுமே ஒரு முதலீடாக கொண்டு சாதனையாளர்களாக உயர்ந்த சினிமா நடிகர்கள் சொல்கிறாங்க. இப்போ அட்லி ஜபான் படத்தை எடுத்தார். அப்போ ஹிந்தி தெரிஞ்ச ஷாருக்கானிடம் நான் இங்கிலம் ஆங்கிலம் பேசிக்கொண்டே சமாளித்தேன், எனக்கு இப்போ வரையும் ஹிந்தி தெரியாது, ஹிந்தி கற்றுக்கவும் இல்லை அப்படின்னு இப்போ அட்லீஸ்ட் அவர்கள் சொல்கிறாங்க.
Tell me, but so you don't understand Hindi, right?
No, till now no.
அப்போ பாக்யராஜ் காலத்திலிருந்து அட்லி காலம் வரை தமிழ் சினிமா இயக்குநர்கள் இந்தி படங்களை எடுக்கிறார்கள், இந்தி நடிகர்களை வைத்து இயக்குகிறார்கள், அங்கு பிரம்மாண்ட வெற்றியை தருகிறார்கள், பணம் ஈட்டுகிறார்கள், நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனால் ஹிந்தி கற்றுக்கவே இல்லை. ஹிந்தி கற்றுக்கணும்னு அவங்களுக்கு தோணவும் இல்லை. ஹிந்தி கற்றுக்கிட்டாதான் பொருளீட்ட முடியுங்கிறது ஒரு பொய். இங்கிலீஷ் தெரிஞ்சால் என்ன வேணாலும் செய்யலாம், என்ன வேணாலும் பொழைச்சிக்கலாம். தொழில்நுட்ப அறிவும் ஆங்கில அறிவும் இருந்தால் போதும். கிரியேட்டிவிட்டியான தாட்டுக்கு தாய்மொழி தெரியணும், தமிழ் தெரியணும். அடுத்தவங்கள்ட்ட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஆங்கிலம் தெரியணும். என்ன செய்ய போகிறோன்னு தெரியறதுக்கு தொழில்நுட்ப அறிவு தெரியணும், அந்த தொழில் தெரியணும். இதெல்லாம் இருந்தாலே சாதிச்சிடலாம். இந்தியெல்லாம் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா லக்கேஜ், எங்களுக்கு தேவையே கிடையாது அப்படின்னு இந்தி ஒரு டோட்டலி வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ் சினிமா எந்த எப்படியாக இந்தி சினிமாவையும் கையாண்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அழகாக சொன்னாங்க. என்ன பிரச்சனைனா, இந்தி சினிமாவும் சரி, இந்தி வாழாக்களுக்கும் சரி, இந்தியை தவிர வேறு எந்த லாங்குவேஜும் தெரியாது. இவர்கள் இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கும், இவர்கள் அறிவியல் ரீதியாக அறிவியல் பூர்வமாக தங்களை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதற்கும், இவர்களுடைய குறுகிய சிந்தனைக்காக இருக்கிற எல்லா ஸ்டேட்டுக்காரனையும் நீ இந்தி படி, இந்தி படி, இந்தி படின்னு சொல்லி இவங்க குடும்பப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்கிறதா உண்மை. இவங்களுக்காக எக்ஸ்ட்ரா லக்கேஜாக இந்தியா நம்ம தூக்கணும் அப்படின்னு இவங்க வைக்கிறாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. அந்த லக்கேஜ் இல்லாமலே நம்ம ஜெயிச்சிடலாங்கிறது தான் இத்தனை சாதனையாளர்களுடைய பட்டியல் வந்து நமக்கு வந்து உணர்த்துது. இந்தி தெரியாது போடா அப்படிங்கிறது ஏதோ திமுகவும் இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் சொன்னதில்லை. மணிரத்னமே இந்தி தெரியாது போடான்னு இருக்காரு, பாக்கியராஜ் இந்தி தெரியாது போடான்னு இருக்காரு. அப்பயே நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடியே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா தென்னிந்தியாவை பார்த்து, தமிழர்களை பார்த்து எப்போதும் அவர்களுக்கு ஒரு சினிஃபீல்டாக, இந்தி சினிஃபீல்டாக இருந்தாலும் சரி, இல்லை இந்தியில் உள்ள மற்றவர்களாக இருந்தாலும் ஒரு பயம் இருக்குது. இவர்கள் திறமையானவர்களாக இருக்கிறான், அறிவானவனாக இருக்கிறான், உழைக்கக்கூடியவனாக இருக்கிறான், நேர்மையானவனாக இருக்கிறான், ஒரு விஷயத்தில் அடித்து பிடிச்சி முன்னேறி போயிடுறானுங்கிற அந்த வைத்தறிச்சலும் பொறாமையும் இருக்குது. அதனால தான் கமலஹாசன் போன்ற நடிகர்களே, இத்தனைக்கும் கமலஹாசனுக்கு டெல்லியில் லாபி உண்டு. டெல்லியில் லாபி இருக்கின்ற கமலஹாசன் போன்ற அவ்வளோ பெரிய நடிகர்களையே அவங்க அதுக்கப்புறம் வரவில்லை. அவ்வளோ பெரிய வெற்றி படம் கொடுத்தாரு, கொடுத்ததுக்கப்புறமா அவர் வரவிடாமல் ஹிந்தி லாபி கமலஹாசனை அடித்து விரட்டியது. கமலஹாசன் வந்தால் எங்கே நம்மளை காலி பண்ணிடுவாரோன்னு ஹிந்தி சினிமா வாழாக்கள் பயந்தாங்க. இவங்கள்ட்ட உள்ள அந்த இன்செக்யூர் இருக்குல்ல, அதாவது பயம், பயப்படுறது, கமல் வந்து அடிச்சிருவாரோ அப்படின்னு. அதனால தான் அவங்க வந்து ஹிந்தி கற்றுக்கணும், இந்தியை திணிக்கிறது, இந்தி ஒரு உயர்வான மொழி, இந்தி தான் தேசிய மொழி, இதை வந்து அவங்க திருப்பி திருப்பி சொல்கிறது காரணம் அவர்களிடம் உள்ள திறமையின்மை, பயம், இன்செக்யூர். தமிழ்நாட்டுக்காரன் வந்தால் அடிச்சிருவான், சவுத் இந்தியன் வந்து திறமையானவனாக இருப்பாங்கனால தான் அவங்க அவங்க மொழியை உயர்த்தி அதன் மூலமாக தங்களை ஒரு பெரிய ஆளுங்கிற மாதிரி அவங்க காண்பித்துக்க விரும்புகிறாங்க. இந்த அரசியல் தான். இந்த அரசியல் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக அவங்களை வென்று விடலாம். இந்த அரசியலை நாம் புரிந்து விடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் ஹிந்தி படிக்கணும், ஹிந்தி படித்தா பெரிய ஆளாயிரலாம், ஹிந்தி படித்தா எப்படி ஹிந்தி சினிமாவை இருக்க முடியும், ஹிந்தி படித்தா தானே ஹிந்தி சினிமாவில் ஜெயிக்க முடியும், அப்போ தானே கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியும், ஹிந்தி படித்தா தானே நம்ம போய் நார்த் இந்தியாவில் சம்பாதிக்க முடியும். நாங்கள் எதுக்கு நார்த் இந்தியாவில் உள்ள இளைஞர்கள் தான் பக்கோடா போட சொல்கிறாங்களே, பக்கோடா.
நார்த் இந்தியாவில் படித்த இளைஞர்களை பக்கோடா போடுங்கிறாங்க. நாங்கள் தமிழ்நாட்டில் படித்த இளைஞர்களுக்கு ஐடியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அமெரிக்காவுக்கு போய்கிட்டு இருக்கிறான். டிகிரி ஹோல்டர் இல்லாத ஒரு ஒரு ஏரியாவே கிடையாது தமிழ்நாட்டில். அப்படி ஒரு சூழலில் போய்கிட்டு இருக்கு. நாங்கள் எதுக்குங்க ஹிந்தி ஹிந்தி ஹிந்தியை படிக்கணும்? ஒரு சினிமாக்காரங்க பேசுகிறாங்க பாருங்க, அரசியல் உணர்வும் அரசியல் கட்சி பின்புலமும் இல்லாத சாதித்த யதார்த்த அனுபவத்திலிருந்து சினிமாக்காரர்கள் கொடுத்த அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி நீங்கள் மறுப்பீங்க? அது மட்டும் இல்லை, இப்போ பாக்கியராஜ் அவர்கள் சொல்கிறார், அமிதாப் பச்சனை நான் வந்து ஹிந்தி தெரியாமலே இயக்கிட்டேன், இங்கிலீஷ்லேயே மேனேஜ் பண்ணிட்டேங்கிறார். அவருடைய தாவணி கனவுகள்னு ஒரு திரைப்படம். இந்த North Indian versus South Indian, அந்த இந்திவாலா வெர்சஸ் தமிழர்களுடைய அந்த அந்த ஒரு ஈகோ இதை வந்து லைட்டாக காமிச்சிருப்பார் அந்த படத்தில். அதில் ஒரு நார்த் இந்தியன் வில்லன் வருவாப்புல, வெள்ளையா, மாவீரன்லாம் கூட வருவார் நினைக்கிறேன், ஏதோ ரஜினி படத்துலலாம் வருவார் அவர். அப்போ வந்து அப்படி நின்றுக்கிட்டு இருப்பார் ஆள் பாடி பில்டர். அப்போ பாக்கியராஜ் ஹீரோ, அவர் வில்லன். அப்போ அடிக்கிற மாதிரி ஒரு சீனில் வேணும்னே ஹீரோவை வந்து அடிப்பார். யார்? அந்த ஹிந்தி பேசுகிறக்கூடிய வில்லன் நடிகர் வந்து ஹீரோவை அடிக்கிற மாதிரி அடிங்கன்னு சொன்னால் வேணும்னே அடிப்பார். அப்போ பாக்கியராஜ் வந்து ரத்தம் வாங்கிடுவார். பாரதிராஜா கேட்பார், ஏன்பா உன்னால் அவனை அடிக்க முடியாது? என்னாலையும் முடியும், ஆனால் சினிமாங்கனால நான் அடிக்காமல் இருக்கேன் அப்படிங்குவார் பாக்கியராஜ். இல்லை, நீ ஒரு தமிழனு காமி அடி அப்படிங்குவாப்புல. அப்போ பாக்கியராஜ் அவர் அடிக்கணும், நிஜமாலே அவரும் அடித்து உதைக்கிற மாதிரி காமிப்பாங்க. இதெல்லாம் ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய இந்திய ஆதிக்கத்தையும் வட இந்திய ஆதிக்கத்தையும் எங்கள் மீது திணிக்காதீங்கன்னு தமிழர்களிடம் இருந்த உணர்வை தான் அன்று பாக்கியராஜ் தன்னுடைய தாவணி கனவுகள் படத்தில் வச்சார். டே இந்திவாலா என்னை அடிக்கிறியா? ஏன்னா அவர்களுக்கு வந்து தமிழர்கள் மீதான ஒரு அந்த ஒரு அரசியல் உணர்வு இருந்தது, ஒரு எதிர்ப்பு இருந்தது, இந்தி படிக்க மாட்டேங்கிறாங்கிற எதிர்ப்பு இருந்தது. அதை வந்து அந்த சீனில் வச்சிருந்தார். ஒரு ஹிந்திவாலா வந்து எப்படி தமிழனை அடிக்கிறான், ஒரு ஹீரோவே அடிக்கிறான். ஏன்னா அவங்களுக்கு அந்த உணர்வு இருந்தது, நம்மளை அடிக்கணுங்கிற ஒரு ஆதிக்க உணர்வு இருந்தது. அதை நீ திருப்பி அடி, தமிழன்னு திருப்பி அட்றா, நீ ஒரு நல்ல தமிழன் காமிடா அப்படின்னு பாரதிராஜா டயலாக் பேசுகிறோம், பாக்கியராஜா அடிக்கிற மாதிரி அந்த காட்சியெல்லாம் வச்சுருந்தாங்க. இது அந்த படத்துக்கு சம்மந்தமே இல்லாத காட்சி. படம் வந்து தாவணி கனவுகள், தங்கச்சி, வரதட்சணை கொடுமை, இந்த பெ பெண் குழந்தைகளுக்கான திருமண செலவுகள், இதை பற்றிய பேசிய படம் தாவணி கனவுகள். இப்படி ஒரு காட்சி வைக்க வேண்டிய அவசியம்னா இதுதான் தமிழ்நாட்டின் அரசியல், இதுதான் திராவிட இயக்க அரசியலினுடைய வெளிப்பாடு. பாரதிராஜாவுக்கும் பாக்கியராஜுக்கும் இருந்த தமிழன்கின்ற உணர்வு, அவர்களிடம் இருந்த வட இந்திய எதிர்ப்பு, இந்தி எதிர்ப்பு உணர்வு, நீ தமிழன்னா அடிடா அப்படிங்கிற அந்த வசனம்லாம் அதை நோக்கி வைத்தது. அதை தமிழ் ரசிகர்கள் கைத்தட்டி ரசிச்சாங்களே, ஏற்றுக்கிட்டாங்களே, அவங்களுக்கு அந்த உணர்வு இருந்தது. இந்திய எதிர்ப்பு, வட இந்திய எதிர்ப்புங்கிறது தமிழனிடம் இயல்பாகவே இருந்தது. அது அதனால தான் அதை மார்க்கெட் பண்ணாங்க சினிமாவில். அதனால் இப்படி இயல்பாக தமிழர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. தமிழ் சினிமாலையும் தமிழ் அரசியலையும் தமிழர் பொருளாதாரத்திலையும் தமிழ் தொழிலதிபர்கள் யார்கிட்ட கேட்டாலும் இந்திய எதிர்ப்புங்கிறது இயல்பாக இருக்கும். ஏன்னா இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். தமிழன் எவ்வளோ ஜிஎஸ்டி கட்டுறான், மார்வாடி எவ்வளோ ஜிஎஸ்டி கட்டுறான்னு தமிழ் தொழில் அதிபர்களுக்கு தெரியும், தமிழ் தொழில் முனைவர்களுக்கு தெரியும். நீங்கள் ஒன்றுமே தெரியாத ஏ பொலிட்டிக்கலாக இருக்கக்கூடிய அரசியலற்ற தம்பிகள் தங்கைகள் இதில் வந்து இந்தி படி நீங்கள் ஏமாற்றலாம். தமிழ்நாட்டில் தமிழனாக பிறந்து சாதித்துக்கிட்டு இருக்கான்ல, அவனுக்கு தெரியும் இடஒதுக்கீடுனா என்ன, இடஒதுக்கீடுனா எந்த அளவுக்கு வஞ்சிக்குது டெல்லின்னு தெரியும்.
சாதிச்சு ஒரு தொழில் முனைவராக வர பெண்ணுக்கும் ஆணுக்கும் தெரியும் நம்ம தமிழர்களை எந்த அளவுக்கு நார்த் இந்தியன் லாபி அடிக்குது, டெல்லி லாபி அடிச்சுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் இந்த அரசியலை தான் அன்றைக்கி பெரியாரும் அண்ணாவும் பேசியிருக்காங்கிறது. இதில் படித்து முன்னேறி ஒழுங்காக சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிற தமிழனுக்கும் தமிழ் முதலாளிகளுக்கும் தமிழ் தேசிய தொழில் அதிபர்களுக்கும் தெரியும். இந்த ஒன்றுமே அரசியலே தெரியாமல் பெப்பேன்னு உட்கார ஒரு கூட்டத்தை தான் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு ஹிந்தி படி, ஹிந்தி படிக்காமல் நம்மளை கெடுத்துட்டாங்க, இந்த கட்சிகள் நம்மளை அழிச்சிட்டாங்க, பெரியார் அண்ணாலாம் ஹிந்தி படிக்க விடாமல் சொல்லி கெடுத்துக்கிட்டாங்க, இந்த மாதிரியான பிரச்சாரத்துக்கு அந்த மாதிரி கூட்டம் தான் இருக்கும். நீங்கள் அரசியல் அறிவுடனும் பொருளாதார அறிவுடனும் யதார்த்த அறிவுடனும் கொஞ்சம் ஃபீல்டில் இறங்கி பார்த்தீங்கன்னா தான் தமிழன் எந்த அளவுக்கு புத்திசாலியாக இருக்கான், அவனை அடிக்கிறதுக்கு டெல்லி லாபி என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, ஏன் இவங்க ஹிந்தி படிக்க சொல்கிறாங்க, இந்த கேள்விகளையெல்லாம் படித்த புத்திசாலி தமிழை திருப்பி கேட்பான். திறமை இல்லாதவன் ஒன்றத்துக்கு போக இந்த வேலை வெட்டி இல்லாத இளைஞ இளைஞர்களை குறி வைத்துக்கிட்டு பார் ஹிந்தி படி, ஹிந்தி படி, ஹிந்தி தான் நமக்கு ராமர் கோயில்னு சொல்லி இவங்க பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இனிமேல் சங் பரிவாரியுடைய நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள், இந்த வலதுசாரிகள் திணிக்கின்ற தமிழர் விரோத அரசியல், தமிழ்நாட்டிலேயே தமிழர்களுக்கு எதிரான தமிழர் விரோத அரசியலை திணிப்பது, இந்தியை திணிப்பது, இந்தியை ஒரு உயர்ந்த மொழியாக காண்பிப்பது, இது எதுவுமே இனி எடுபடாது. அது வணிக மொழியும் அல்ல, வெற்றிகரமான கமர்ஷியல் லாங்குவேஜ் தமிழ் ஆங்கிலம் மாதிரி உலக மொழியும் கிடையாது, சம்பாதிக்கிறதுக்கு உதவி செய்கிற மொழியும் கிடையாது. பானிபூரி சார், ஏக் பிளேட் சார், தஸ் ருபீஸ் சார்னு சொல்கிறதுக்கு தான் ஹிந்தி பயன்படுமே ஒழிய, அமெரிக்காக்காரனோட உட்காந்து இது என்ன புரிந்துணர்வு ஒப்பந்தம்னு சாஃப்ட்வேர் கம்பெனிட்ட உட்காந்துட்டு டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கு தமிழன் தான், தமிழ் தான், இங்கே உள்ள இருமொழி கொள்கை தான் உதவுது. அதுக்கு வித்திட்டது யார், என்ன இயக்கம், என்ன பாரம்பரியம், என்ன தமிழர் மரபுங்கிறத உணர்ந்து கொண்ட ஒரு பெரிய தமிழர் கூட்டம் உருவாகி கொண்டிருக்கிறது. அதனால தான் எப்போதோ பாக்யராஜ் பேசினது, கமலஹாசன் பேசினது எல்லாம் இணைத்து இப்போ அட்லி பேசினவரையும் இணைத்து சங் பரிவார்கள் பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். இந்தி தெரியாமலேயே தமிழர்கள் சாதித்திருக்கிறார்கள், தமிழ் இயக்குநர்கள் சாதித்திருக்கிறார்கள். இப்போதல்ல, கடந்த அரை நூற்றாண்டு காலமாக இந்தி தெரியாமலே சாதித்து கொண்டிருக்கிறார்கள், இனிமேலும் சாதிப்பார்கள் என்பதை உணர்த்தும் விதமாக இந்த வீடியோ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை தொடர்ந்து வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.